Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல மழை நாள் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்க கட்டுரையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். மழை நாள் அன்று புதன்கிழமை காலை ஏழு மணி இருக்கும். வானம் இருண்டு காணப்பட்டது. குளிர்காற்று வீசியது. திடீரென மின்னல் மின்னியது. தொடர்ந்து இடி முழக்கம். அரை மணி நேரம் வரை ஒரே இடி முழக்கமும் மின்னல்களும் எங்களை திணறடித்தன. பாடசாலைக்கு எனது தம்பியுடன் புறப்பட்டேன். புறப்படும் போது சிறு சிறு மழைத்துளிகள் விழுந்தன. குடையை விரித்து பிடித்தபடி நாங்கள் மெல்ல மெல்ல பாடசாலையை நோக்கி நடந்து கொண்டிருந்தோம். சிறு சிறு தூறல் மழை பெரி பெரும் மழையாக மாறியது. சோ என்ற இரைச்சலுடன் மழை பொழிந்து தள்ளியது. குடையை பிடித்து கொண்டு நடக்க முடியாது போய்விட்டது. வீதியின் பக்கத்தில் உள்ள கடை கடையொன்றில் புகுந்து நின்றோம். தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டே இருந்தது. எங்கள் உடைகளும் நனைந்து விட்டன. வீதியில் பெருவெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. சந்தைக்கு பொருட்களுடன் சென்றவர்கள் பெரும் மழையில் நனைந்தபடி அயலில் உள்ள கட்டடங்களுக்குள் அடைக்கலம் புகுந்தனர். எங்கும் பெருவெள்ளம். போக்குவரத்துக்கள் தடைப்பட்டன. சுமார் ஒரு மணி நேரம் மழை கொட்டு கொட்டென்று கொட்டியது. பாடசாலைக்கு செல்ல முடியவில்லை. மழை விடும் வரை கடை கட்ட கட்டடத்தில் நின்றோம். காலை ஒன்பது மணியாகிவிட்டது. மழை சிறிது ஓய்ந்தது.
வீடு நோக்கித் திரும்பினோம். வழியில் எங்களைப் போன்ற மாணவர்கள் சிலர் மழையில் நனைந்ததால் தத்தம் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். வயல் நிலங்களில் பெருவெள்ளம் நிறைந்து நிற்பதைக் கண்டோம். வீதியில் வாகனங்கள் மழைநீரை வாரி இறைத்தபடி சென்று கொண்டிருந்தன. இதனால் வீதியிற் சென்ற சிலரது உடைகளில் அழுக்கு நீர் பட்டது. நாங்கள் வீதியோரமாக நாங்கள் வீதியோரமாக நடந்து கொண்டிருந்தோம். இடைவழியில் எங்கள் அம்மா வந்து கொண்டிருந்தார். எங்களைக் கூட்டிச் செல்வதற்காகவே அவர் வந்ததாக கூறினார். அம்மாவுடன் நாங்கள் வீடு வந்து சேர்ந்தோம். மழை நாள் மகிழ்ச்சிகரமான மகிழ்ச்சிகரம் மகிழ்ச்சிகரமானதுதான். ஆனால் அது சில வேளைகளில் எங்களுக்கு பெரும் துன்பத்தையும் அளித்து விடுகிறது. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். யூடியூப்ல ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு விசிபிள் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.